அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற அற்புதமான பதிவுங்க. நம்முடைய வீட்டில் நம்ம காலையில் ஏந்திரிச்சு நிலை வாசல் திறக்கிறப்ப இந்த அற்புதமான வார்த்தையை மட்டும் சொல்லி கதவு திறந்து பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே கஷ்டம் வரவே வராது. நம்ம வீட்டில் சந்தோஷம், சௌபாக்கியங்கள் எல்லாமே நம்ம வீட்டை வந்து சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வார்த்தை என்னங்கிறது தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி கடாட்சம் வருவதற்கு நம்ம செய்ய வேண்டிய எளிமையான ஒரு குறிப்பு தாங்க இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். குடும்பத்தில் பண கஷ்டம் இல்லை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, இல்லாட்டி நம்ம பேரண்ட்ஸுக்கும் அம்மா அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில எப்போ பார்த்தாலும் பிரச்சனை சண்டை வந்துகிட்டே இருக்குது, ஒரு க்ளோஸ்னஸ் இல்லை, அப்படி நிறைய குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இல்லாதது தான் முதல் முதல் காரணம். நம்ம குடும்பத்துக்குள்ளே மகாலட்சுமி தேவி வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே அப்படியே ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை தான், அதாவது ஒரு மந்திர வார்த்தை முறை தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே படுக்கையில் இருந்து ஃபஸ்ட்டு ஏந்திரிச்சு கண் விழிச்ச உடனே நம்ம வந்து நம்முடைய உள்ளங்கை பார்த்து நம்ம இப்படி வணங்கிட்டு ஏந்திரிக்கணுங்கிறது தான் நம்முடைய முன்னோர்களாக இருக்கட்டும் நிறைய அறிஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். ஏன்னா இப்படி உள்ளங்கையில் நமக்கு மகாலட்சுமி வாசம் செய்வதாக நமக்கு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்முடைய பல பதிவுகளை கொடுத்துருக்கோம். காலையில் ஏந்திரிச்சு உங்கள் உள்ளங்கை பார்த்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் வேண்டலாம், குலதெய்வத்தை வேண்டலாம், இல்லாட்டி அம்பகவக அப்படிங்கிற சக்தி வாய்ந்த அந்த ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டு நம்ம ஏந்திரிச்சோன்னா நமக்கு வாழ்க்கையில் அன்றைய நாள் முழுக்க எல்லாமே நல்லதாகவே நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. கையோட நம்ம போய் கைகால் முகம் கழுகிட்டு அதற்கப்புறம் தான் நம்முடைய வீட்டோட நிலவாசலை திறக்கணும். நிறைய பேர் செய்கின்ற தவறு, அப்படியே ஏந்திரிச்சோன்னே பாதி கண்ணு விழிச்சு பாதி அப்படியே முழிக்காமல் அப்படியே தலைமுடியெல்லாம் அப்படியே அலங்கோலமாக ஏந்திரிச்சோன்னு மணியாயிடுச்சுன்ட்டு அந்த பரபரப்பில் வேகமாக போவோம். ஆனால் அந்த ஒரு தவறை மட்டும் செய்யாதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வெளியில் போய் வாசல் போய் நம்ம கூட்டணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் வீட்டுக்குள்ளேருந்து ரெடி அந்த விளக்கமாறு தொடப்பம், நம்ம அந்த குப்பை கூடை இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்படி நிலவாசல் கதவை திறப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். அப்படி துடைப்பத்தோடு போய் நம்ம நிலைவாசல் கதவை நம்ம திறந்தோன்னா மகாலட்சுமி அவமதிப்பதாக அர்த்தம். அதனால் கதவு திறக்கிறப்ப நம்ம நல்லா நம்மளே நல்லா ஒழுங்குபடுத்தி நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருந்துட்டு அட்லீஸ்ட் கை கால் முகமாச்சும் நம்ம கழுகிட்டு அந்த துடைப்பத்தெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. அதாவது மகாலட்சுமி நம்ம வீட்டு வாசலில் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம வரவேற்பதாக நினச்சிட்டு வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக, இந்த ஒரு வார்த்தை ஒருவரி மந்திரத்தை சொல்லி தான் நம்ம கதவை திறக்கணும். எப்பயுமே அந்த நிலவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொல்லப்புறத்தில் இருக்கக்கூடிய கதவை திறக்கணும். அது திறந்ததுக்கு அப்புறம்தான் நிலவாசல் நம்ம திறக்கணும். அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளோட வீட்டோட பின்புறமாக போயிட்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களோட மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே எழுந்தருள்வதாக தான் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பின்பக்க கொல்லை வாசலை நம்ம ஃபஸ்ட்டு திறந்துட்டு அதுக்கப்புறம் முன்பக்க கதவை திறக்கணும். இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பின்னாடி பக்கம் கதவு இல்லை அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் பின்பக்கத்துக்கான ஜன்னலையாச்சும் நீங்கள் திறந்துட்டு அதற்கப்புறமேட்டு உங்களுடைய நிலை வாசலை திறக்கணும். அப்படி திறக்கிறப்ப வரலட்சுமி வருக வருக அந்த அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் கதவை திறந்து பாருங்கள். நம்ம வீட்டில் மகாலட்சுமி வரலட்சுமி எல்லா ரூபத்துலேயும் அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படி டெய்லி நம்ம வீட்டு கதவை நம்ம திறக்கிறப்ப குடும்பத்தில் நமக்கு என்றைக்குமே வறுமை கஷ்டங்கள் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு குடும்பத்தில் இடமே இருக்காதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே போய் குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள், நிம்மதி, எல்லா வகையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இது எல்லாமே ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி சொல்கிறதுக்கு நாங்கள் டக்குன்னு மறந்துடுறோம் அப்படிங்கிறவங்க கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களையாச்சும் இந்த வரலட்சுமி வருக வருகங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி கதவை திறக்கிறப்ப நம்முடைய வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்றைக்குமே நிலச்சிருக்குங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் நம்ம இது மாதிரி வாசல் தெளித்து கோலம் போடுவோம் பார்த்தீங்களா? அந்த கோலம் போடுறப்ப மகாலட்சுமியுடைய பாதத்தை வந்து நம்மளுடைய நிலைவாசலில் அப்படி வரைஞ்சு கோலம் போடுறதுங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை கண்டிப்பாக வர வைக்கும். அப்படி இந்த பாதம் வரைய தெரில அப்படிங்கிறவங்க இப்போ ரெடிமேடாக நிறைய அந்த ஸ்டென்சில்ஸ் அது மாதிரிலாம் கிடைக்கிது, அந்த அச்சு கிடைக்கிது பார்த்தீங்களா? அது மாதிரியாச்சும் வாங்கி வச்சு அந்த பாதங்களை நீங்கள் வரைஞ்சு பாருங்கள். குடும்பத்துக்கு எல்லா வகையிலையும் நல்ல ஐஸ்வர்யங்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. மிக முக்கியமான விஷயம், குடும்பத்துக்குள்ளே எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் முந்தின நாள் இருக்கக்கூடிய பிரச்சனையை அடுத்த நாளைக்கு காலையில் இப்படி கண் விழிக்கிறப்ப நம்ம அதே யோசிச்சுட்டு வந்து நம்ம காலையில் கண் விழித்து இப்படி கதவை திறந்து நம்மளோட ரொட்டீன் ஒர்க் செஞ்சிட்ருக்கப்ப நம்முடைய, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முகமானது இப்படி வாட்டமாக நம்ம அப்படி மனசு கஷ்டமாக இருக்கிறப்ப அன்றைய நாள் முழுக்கவே நமக்கு வந்து அந்த வீடே வந்து ஒரு மாதிரி அமைதியாக ரொம்ப இறுக்கமாக இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு முகத்தில் சந்தோஷமாக நல்ல மனசில் மகிழ்ச்சியோடு இருக்கிறோமோ அப்படி தான் அந்த குடும்பத்துடைய ஒரு முன்னேற்றமும் குடும்பத்துடைய அந்த ஒரு ஓட்டம் எல்லாமே இருக்கும். எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் குடும்பத்தில் எவ்வளோ சண்டைகள் வந்தாலுமே இது எல்லாமே நமக்கு சரியாயிரும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு நம்ம வந்து அந்த நாளை நம்ம அப்படி கடத்திட்டோன்னா நிச்சயமாக வாழ்க்கை வந்து நமக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்பமே நல்லபடியாக ஒரு கோவிலாக மாறி நம்முடைய வாழ்க்கையானது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் எப்பயுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல சந்தோஷமாக புன்னகையோடு நிச்சயமாக இருக்கணும்.
வாழ்க்கையானது என்றைக்குமே வாழ்வதற்கே தாங்க. அதனால் நிச்சயம் இந்த ஒரு குட்டி குட்டி டிப்ஸையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.